ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பரந்தூர் புதிய விமான நிலையம் வந்து அதுக்கான அப்ரூவல் வந்து டிட்கோ கேட்டுட்டு இருந்தாங்க மத்திய அரசு கிட்ட. அதுக்கான அப்ரூவல் வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. டிட்கோ அப்படின்றது தமிழ்நாடு தொழில்துறை மேம்பாட்டுக் கழகம். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இதை ப இந்த பரந்தூரில் வந்து விமான நிலையத்துக்கான இது டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி ஒரு பிளான் மாதிரி வந்து மத்திய அரசுக்கு கொடுப்பாங்க. டிட்கோ கொடுத்துருப்பாங்க. ஏன்னா டிட்கோ தான் வந்து இந்த ஏர்போர்ட் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லா ஒர்க்கும் வந்து தமிழ்நாடு அரசு தொழில்துறை மேம்பாட்டுக் கழகம் தான் பண்ணுவாங்க. டிட்கோ தான் பண்ணுறாங்க. இவங்க வந்து எல்லா அவங்களோட ஃபைல்ஸ் எல்லாம் எல்லாம் பண்ணியிருப்பாங்க. இந்த பிளான் ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாமே வந்து அவங்க வந்து ஒரு ஃபைலாக வந்து மத்திய அரசுக்கு போய் சமர்ப்பிச்சு கொடுத்துருக்காங்க. அந்த ஃபைல் கொஞ்ச நாளாகவே வந்து அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லி ரிஜெக்ட் ஆகிட்டே இருந்தது. இந்த ஃபைல் வந்து நேற்று வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. இனி பரந்தூரில் ஏர்போர்ட் வரப்போகிறது கன்ஃபார்மு. அது மட்டும் இல்லை, அங்கே வந்து மெட்ரோ ட்ரெயினும் வந்து வரப்போகுது. அதாவது ஏர்போர்ட்லேருந்து கீழம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து ஒரு மெட்ரோ ட்ரெயின் வருது. அதே போல் பூந்தமல்லியிலேருந்து பரந்தூருக்கு கண்டிப்பாக ஒரு மெட்ரோ வந்து போடுறதா ஸ்டா உதயநிதி ஸ்டாலின் வந்து சண்டே வந்து ஒரு இது திட்ட இது பண்ணும்போது மெட்ரோ ஸ்டேஷன்ஸ் பற்றி அவர் அறிக்கை கொடுக்கும்போது ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அவர் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. பூந்தமல்லி டு பரந்தூருக்கு ஒரு மெட்ரோ வந்து கண்டிப்பாக வரப்போகுது. கோயம்பேடுலேருந்து பாடிக்கு ஒரு மெட்ரோ வரப்போகுது. அதே போல் விமான நிலையம், சென்னை விமான நிலையத்திலேருந்து கீழம்பாக்கத்துக்கு ஒரு மெட்ரோ வரப்போகுது. இந்த மூணு இடத்துங்களையும், அதாவது பரந்தூரை வந்து கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஏர்போர்ட்லேருந்து அந்த ஏர்போர்ட்டுக்கு போகலாமான்னு சொல்லி ஃபஸ்ட்டு வந்து ஒரு திட்டம் போட்டிருந்தாங்க. ஆனால் அது வந்து கரெக்டாக செயல்படலை. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பூந்தமல்லியிலேருந்து பரந்தூருக்கு வந்து ஒரு மெட்ரோ வந்து போட போகிறாங்க. இப்போ வந்து அப்ரூவல் வாங்கிட்டாங்க. அப்ரூவல் கிடச்சதுன்னா அடுத்த லெவல் க என்ன இது முயற்சி, அது மாதிரி ஏதாவது வந்து அப்டேட்ஸ் இருந்ததுன்னா இந்த சேனலை நான் அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.